விருச்சிக ராசி அன்பர்களே, ஆவணி மாதம் விருச்சிக ராசியை பொறுத்தவரையில் முன்னேற்றத்திற்கான காலம். காலமும் நேரமும் கை கொடுக்கும். ராசிநாதன் செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஏங்க, இது ஒன்று போருங்க, இந்த மாதம் விருச்சிக ராசி ஜெயிப்பாங்க. எத்தனை நாள் தான் நம்ம விருச்சிக ராசி என்பவர்கள் கஷ்டப்படுவாங்க? விருச்சிக ராசிக்கு கஷ்டப்படணும்னு என்ற தலையெழுத்தா போங்க சார், அவர்களும் ஜெயிப்பார்கள். விருச்சிக ராசி என்பர்களே, ராசிநாதன் சிறப்பான முறையில் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். கம்யூனிகேஷன்ஸு, IT field, தொலைத்தொடர்பு துறைகள் எல்லாம் சிறந்து விளங்கும். நண்பர்கள், advocates, doctors, auditors, marketing, insurance, teachers, professors, யாரெல்லாம் வாயை வச்சு பிழைக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த ஆவணி மாதம் விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் செவ்வாயால் அனுகூலம் அதிகம். வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும். கவலை வேண்டாம், ஆவணி மாதம் நன்மை விருச்சிக ராசி நேயர்களே.